அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Balamurugan. இன்றைய ஆன்மீக சிந்தனை பத்ரகிரியாரின் மெய்ஞான புலம்பல் பாடல் 33. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வேதாந்த வேதமெல்லாம் விட்டொழிந்தே நிட்டையிலே ஏகாந்தமாக இருப்பதினி எக்காலம். இந்த பாடல விளக்கத்தை இப்பொழுது பார்க்கலாம். வேதாந்த வேதமெல்லாம் விட்டொழிந்தே நிட்டையிலேன்னு குறிப்பிடுறார். ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் எதற்காக இயற்றப்பட்டது? இறைவனை அடைவதற்கான ஒரு மார்க்கத்தை இந்த வேதங்கள் ஒரு மறைபொருளாக குறிப்பிட்டிருக்கு. சூட்சமமாக ஒரு வழி என்ன பண்ண வழிமுறையை அங்கு குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இப்போது தற்போது ஆன்மீக நிலை என்ன? வேத நூல்களை படித்து கொண்டு நான் வேத விற்பனர்கள் என்று குறிப்பிட்டு கொண்டு, நான் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் என்று குறிப்பிட்டு கொண்டு உலக பற்றுகளை அகலாமல், உலக மாயை அறிந்து கொள்ளாமல் நாம் ஒரு ஆன்மீகவாதி என்று நம்ம என்ன பண்ணுறது சொல்லிக்கொண்டு நம்ம தெரிஞ்சு கொண்டு இருந்தோம்னா, சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டு ஒரு குருமாராக இருந்து கொண்டு நாம் வந்து அந்த ஆன்மீக பாதையை மற்றவங்களுக்கு சொல்றோம்னு சொல்லிட்டு இருந்தோம்னா, பற்றற்ற நிலையில் நாம் இல்லாமல் அப்படி இருந்தோம்னா நாம் உண்மையான இறைத்தன்மையை உணர முடியாது. அதுதான் இங்க சொல்றாரு, வேதாந்த வேதமெல்லாம் விட்டொழிந்த நிட்டையிலேன்றார். அப்ப அந்த வேதத்தின் உட்பொருள் மறைபொருளை நாம் உணர வேண்டும். அது உண்மையான பொருள். இப்ப சித்தர் பாடல் இருக்குன்னா நிறைய பேர் புத்தகம் போட்டிருக்காங்க, உரை போட்டிருக்காங்க, எல்லாருமே படிச்சிருக்கலாம். பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு அப்படியே அந்த ஒரு உரையில் இருக்கக்கூடிய அந்த தத்துவங்களை மட்டும் கூறுவது அல்ல. அந்த சிவனோடு ஒன்றான நாம் பயணிக்கும் பொழுது நமக்கு ஒரு சிவானுபூதி ஏற்படும். அப்பொழுது அந்த சிவானுபூதியோடு அந்த பாடலை நாம் படிக்கும் பொழுது அதன் உண்மை விளக்கம் நமக்கு புரியும். அதான் ஞானம் அடைதல்ன்றது என்ன பண்றோம் நாங்க குறிப்பிடுறோம். அதுதான் இங்க சொல்றாரு பத்ரகிரியார். இதெல்லாம் அந்த வேத நூல்கள்லாம் வந்து என்ன பண்ண ஒரு வழிமுறை தான். அந்த இறைவனை அடைய வேண்டும் என்றால் என்ன பண்ணணும் நம்மனா, இந்த உலக பற்றுக்களை முழுமையாக விலக்க வேண்டும். பற்றற்ற நிலையில், மனம் அசைவற்ற நிலையில், எந்த ஒரு சலனம் இல்லாமல், மனம் இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை. ஒரு இன்பம் வருதா சந்தோஷப்பட தேவையில்லை, அந்த இன்பமும் ஒரு மாயை. எனக்கு துன்பம் வருதா அந்த துன்பம் எந்தல்ல, அதுவும் ஒரு மாயை என்பதை நாம் உணர்ந்து பற்றற்ற நிலையில் நாம் என்ன பண்றோம், ஏகாந்தமாக குறிப்பிடுறார். ஏகாந்தம்னா என்ன அர்த்தம்? ஒருநிலைப்பட்ட நிலை. அந்த இறைவனோடு ஒன்றன கலந்து இந்த உலகம் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், இந்த உலகம் மறைந்தால் இறைவன் என்ன பண்ணாம காண முடியும். இறைவன் உலகம் தெரிஞ்சிச்சுன்னா இறைவனை பார்க்க முடியாது. இது நிறைய குருமார்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த உலக மாயையில் நாம் சிக்கிக்கொண்டு பற்றுகளை வைத்துக்கொண்டு வேத நூல்களை படித்துக்கொண்டு நாம் இறையை தேடுறோம் தேடுறோம்னு சொல்லி தேடி இருந்தால் அவனை அடைய முடியாது. மாறாக இந்த உலக பற்றுக்களை நான் ஆழமாக மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டதுதான், உலக பற்றுக்களை அறுத்துவிட்டு மாய வலையிலிருந்து விடுபட்டு மகா நிர்வாண நிலையை நாம் அடைந்து அந்த ஏகாந்தமாக அந்த இறைத்தன்மையோடு ஒன்றென கலக்கும் நமக்குள் இருக்கும், குறிப்பிட்டது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நமக்குள் இருக்கும் இறைத்தன்மையை உணர்ந்து அவன் வேறு நாம் வேறு இல்லாத சிவநிலையை அடைவதை தான் இந்த பத்ரகிரி இந்த பாடலை குறிப்பிடுறார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டா நமக்கு துன்பம் இல்லை, துன்பமும் இல்லை, இன்பமும் இல்லை, எதுவுமே இல்லை. ரெண்டுமே என்ன பண்ண சமநிலைப்பட்டால் தான் நம்ம இறைநிலையை அடைய முடியும். இதை தான் நான் பண்றாரு, ஏகாந்தமா இருப்பதினி எக்காலம், அவன் வேறு நான் வேறு இல்லாத நிலையில் இருப்பது இந்த எக்காலம் தான் என்ன பண்றாரு பத்ரகிரியார் இந்த பாடலை கேட்கிறார். அது ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு ஆன்மீக தேடலுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.